குறைபாடுகள் இருந்திருக்கலாம். அது ஜமாத் என்ற அமைப்பின் குறைபாடு அல்ல, அங்கிருந்த நிர்வாகிகளின் குறைபாடுகளாக இருக்கலாம். அதே போல் முன்பிருந்த ஜமாத்லாம் வந்து குறைபாடுகள் இருந்தாலும் பல நல்ல விஷயங்கள் செஞ்சுருக்காங்க, அதையும் நம்ம பாராட்ட தான் வேண்டும். ஸோ இப்போ நம்ம பே ரொம்ப அந்த கலந்தாய்வில் மோர் அண்ட் மோர் டீப்பாக போகிறது என்னென்னா, நிர்வாகிகளை நிச்சயமாக கண்ணியப்படுத்த பண்ணப்படுறோம். அந்த மாதிரியான நிர்வாகிகளும் ஒருங்கிணைந்து செயல்படக்கூடிய ஒரு ஜமாத் அமைப்பும் இருக்கணுங்கிறது. ஆனால் ஊர் உறவின்முறை ஜமாத் அமைப்புங்கிறது ஒன்று வேண்டும். அது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அமைப்பாக இருக்கணும். ஊரில் உள்ள மற்ற மற்ற பிரச்சனைகளை நம்ம டீல் பண்ணுறதுக்கான விஷயங்களுக்கு அந்த அமைப்பு தேவைப்படுதுங்கிறது தான். இன்ஷால்லா நீங்கள் அடுத்த கருத்தை நம்ம பதிவு பண்ணுவோம். நம்ம விளக்கம் இருந்தால் நம்ம பேசுவோம் இன்ஷால்லா. வேறு அங்கே யார்?
பெரிய பள்ளி மேலப்பள்ளி இரண்டு பள்ளிவாசலுக்கு மட்டும்தான் வந்து நிர்வாகம் தேர்ந்தெடுக்கிறதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் எந்த நிர்வாகம் இருந்தாலும் ரெண்டும் கலந்து நடக்கக்கூடிய நிர்வாகமாக தேர்ந்தெடுக்கணும். ஆனால் நிர்வாகத்துக்கு வரக்கூடிய தகுதியானவர்கள் அவர்களுக்கு பதவிக்காலத்தை விட்டு மேற்கொண்டு போட்டியிடவோ அவர்களாகவே ஒதுங்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம், தனிப்பட்ட கருத்து. மேலும் எப்படியாக இருந்தாலும் நம்ம ஊருக்கு வந்து டாமினேட், யாருக்கு யார் டாமினேட்டுங்கிறது தான் பிரச்சனையாக இருந்துகிட்ருக்கு. ஜமாத்துக்கு பள்ளிவாசலா இல்லை பள்ளிவாசலுக்கு ஜமாத்தாங்கிறது தான் இன்னைய வரையிலும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. அதை எப்படி நம்ம தீர்க்க போகிறோங்கிறது தெரியலை. என்னுடைய கருத்து, நம்ம ஊரில் ரெண்டு மொஹல்லா இருக்குது, ஆனால் பள்ளிவாசல் அஞ்சு இருக்குது. சமதன்னு சொன்ன மாதிரி வந்து மூணு பள்ளிக்கு எந்த வித வருமானமும் இல்லை, ரெண்டு பள்ளிக்கு தான் வருமானம் இருக்குங்கிறாங்க. ஆனால் பெரிய பள்ளி மொஹலாங்கிற மேலப்பள்ளி மொஹலாங்கிற அடிப்படையில் மன்சூர்னு சொன்னாப்புல மேலப்பள்ளிக்கு வருமானம் ரொம்ப கம்மியாக இருக்குது, பெரிய பள்ளியில் மட்டும்தான் வருமானம் இருக்குங்கிறாங்க. அதே அதை வந்து ஒ ஒன்றாக்குறதுக்கு வந்து புது நிர்வாகம் வந்ததுக்கப்புறமா அந்த விஷயங்களை ஆக்கினாலும் இந்த கடித புக்குங்கிற விஷயங்களும் ஒன்றாக்கிட்டாக்கா வந்து இந்த பிரச்சனை இருக்காதுங்கிறது என்னுடைய கருத்து. பெரிய பள்ளிக்குன்னு ஒரு தனி கடித புக்கு, பெரிய பள்ளிக்குன்னு ஒரு தனி கடித புக்கு. அந்த பள்ளியாசலில் உள்ள இமாம்கள் மட்டும்தான் வந்து நிக்கா செஞ்சு வைக்கிறதுக்கு போகிறாங்களே தவிர பாக்கி புதுப்பள்ளியோ ஜன்னத்தல் பிரதோஸோ ஃபாத்திமா பள்ளியோ எந்த பள்ளி அஜர்த்துகளுக்கும் இது தரப்படலை, முக்கியத்துவம் தரப்படலை. அதே மாதிரி அந்தந்த பள்ளி முத்தவல்லிகளுக்கும் முக்கியத்துவம் தரப்படவில்லை. ரெண்டு பள்ளி முத்தவல்லிங்கிறது இல்லாமல் ஒட்டுமொத்த முத்தவல்லிகளும் ஜமாத்துங்கிற அமைப்பை ஏற்படுத்துங்கிறது என்னுடைய விருப்பம், கருத்து.
Okay, thanks. வேறு இந்த பக்கத்தில் யார்?
இந்த இந்த பள்ளிவாசலுக்கெல்லாம் நிரந்தரமான வருவாய் வராததுக்கு காரணம் வந்து சில பள்ளிகளில் அதிகமான வருமானம் வருது. இதுக்கெல்லாம் ஒரே ஒரு கடித புக்கு தான் இருந்தால் தான் ஒவ்வொரு ரெண்டு பள்ளிவாசல்லையும் தான் கடித புக்கு வச்சுருக்காங்க. அதை தவிர்த்து ஒரே கடித புக்கு தான் ஊருக்கு. பொதக்குடினா ஒரு கடித புக்கு தான். அப்போ அவங்க நிக்காவுக்கு வர வசூலிக்கிற பணமெல்லாம் அந்த பள்ளியா பள்ளிவாசலுக்கும் ஷேர் பண்ணி போவோம். அதனால் ஒரே ஒரு கடித புக்கு இருந்தால் கூத்தாநல்லூர் அதே மாதிரி தான் இருக்குது. ஒரே ஒரு கடித புக்கு தான் பல பள்ளிவாசலுக்கும் பல பள்ளியா கூத்தாநல்லூர் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி பள்ளிவாசல் இருக்குது, ஒரே ஒரு கடித புக்கு தான். அதே மாதிரி அத்திக்கடையிலையும் இப்போ நிறைய பள்ளிவாசல் இருக்குது, ஒரே ஒரு கடித புக்கு தான். அந்த வருமானம் பூரா அவங்கெல்லாம் ஷேர் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் அந்த ஜமாத்து தேர்ந்தெடுத்த பிறகு ஒரே ஒரு கடித புக்கை மெயின்டைன் பண்ணாக்கா இந்த டிஸ்பாரிட்டியை தவிர்க்கலாம். நீங்கள் அதை அவங்க கவனத்தில் கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
கரிமா லைன்
நூறியா லைன்லேருந்து பேசுகிறோம். இது மொத்தம் வந்து நம்ம இது செய்கிறோம். ஒரு உடைய இந்த நிர்வாகத்தில் மூணு பேர் மூணு வருஷம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் நிர்வாகம் வந்து மூணு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ போனாக்கா ஒரு மூணு வருஷம் இல்லை நாலு மாதம் கூட தான் வந்திருக்கும். என்ன பண்ணுறோம், நமக்கு ரெண்டு வருஷமா இல்லை மூணு வருஷமானா கூட ஆறு மாதத்துக்கு முன்னாடி வாலண்டியர் ரிசைன் பண்ண அத்தனை பேருமே காப்பந்து மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா கரெக்டாக வரும். இப்போ வந்து மூணு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. மூணு வருஷம் மூணு மாதம் இல்லை நாலு மாதம் மேலே ஆயிடுச்சு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மூணு வருஷமோ ரெண்டு வருஷமோ நீங்கள் நிர்வாகத்தில் இருக்கீங்க, பிரச்சனை இல்லை. நீங்கள் வாலண்டியராக ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ரிசைன் பண்ணிடுங்க அத்தனை பேருமே. அது காப்பந்து மாதிரி வச்சு அது பிறகு ஃபார்ம் பண்ணலாம். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னா நீங்கள் கருத்து நீங்கள் சொல்லலாம்.
இது ஒரு டிரைவிங் ஃபோர்ஸ். நாங்கள் இப்போ அமைச்சிருக்கிற ஒரு குழு வந்து ஒரு டெம்ப்ரரி ஒரு டிரைவிங் ஃபோர்ஸ். அதாவது எப்படின்னா ஒத்த கருத்து உள்ளவங்களெல்லாம் ஒன்றா இணைத்து அந்த ஒரு அமைப்பை ஏற்படுத்துறதுக்காக உள்ள ஒரு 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 முயற்சி தான் இது. எது வர போகும் அப்படின்னு சொன்னால் இன்ஷால்லா, இருங்க நான் சொல்லிடுறேன். இன்ஷால்லா இந்த ஜமாத்துங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்துறதுடைய எங்களுடைய வேலை முடிஞ்சுச்சு. இப்போ நான் எங்களுடைய நோக்கமே என்னென்னா பொதக்குடியின் ஊர் நலம், பொது நலம், பொது நலம், பொது நலம், அதை தவிர வேறு எதுவுமே இல்லை. அதுக்காக தான் அந்த பேரில் கூட வந்து ஊர் நலம் விரும்பும் கமிட்டின்னு தான் போட்டிருக்காங்க. ஸோ அதனால் இது வந்து ஜமாத்து செய்ய வேண்டிய வேலை. பள்ளிவாசல் நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிற்பாடு அவங்கெல்லாம் ஒருங்கிணைந்து அவங்க ஓ எப்படி நீங்கள் சொன்ன மாதிரி ஆ மூணு வருஷத்தில் பதவி முடிஞ்சதுக்கு பிற்பாடு எப்படி அவங்க வாலண்டியராக ரிசைன் பண்ணது, போகிறது வர்றதுன்ற அந்த அஜெண்டா, இல்லை அவங்களுக்கு எதுவும் பைலாஸ் இருந்துச்சுன்னா பைலாஸில் அமெண்ட்மெண்ட்ஸ் எதுவும் இருந்துச்சுன்னா அவங்க பேச வேண்டியது போக வேண்டியதெல்லாம் நிர்வாகத்தில் வந்த பிற்பாடு நிர்வாகிகள் செயற்குழு உறுப்பினர் கூட செய்ய வேண்டிய வேலை. அது நம்ம வேலை இல்லை. நம்ம வேலை இந்த அமைப்புகளை ஏற்படுவதற்கான முயற்சிகள் வலியுறுத்துவோம், நிச்சயமாக வலியுறுத்துவோம் இன்ஷால்லா. அடுத்தது வேறு யாரும் அவங்க கருத்து
ரெண்டு புக்குன்னு சொல்கிறாங்களே, அதை ஒன்றா மாற்றணும்னு சொன்னாங்க. அதுக்கு என்ன மு- முடி சொல்கிறீங்க?
ஆமாண்ணா, உங்கள் கருத்தை நாங்கள் பதிவு பதில் சொல்கிற நிலைமையில் நாங்கள் கடித புக்கு பொறுப்பானவர்கள் இல்லை. இப்போ நான் அதுக்கு ரெஸ்பான்சிபிளாக இருந்தால் தான் அதுக்கு பதில் சொல்ல முடியும். நான் சொல்கிறது என்னென்னா, இந்த அமைப்பில் இருக்கிறவங்க அவங்க உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி, அதாவது நிர்வாகத்துக்கு வந்ததுக்கு பிற்பாடு அவங்க ஒத்த கருத்துக்கு வந்து முடிவு பண்ண வேண்டிய விஷயங்கள். அந்த குழுவில் நானும் செயல்பட்டால் நீங்கள் சொன்ன கருத்து சரின்னா நான் அங்கே பேசலாம். அது அங்கே முடிவு பண்ண வேண்டிய விஷயம். நம்ம இது வந்து ஜமாத்தும் அந்த பள்ளிவாசல் நிர்வாகிகளும் தேர்ந்தெடுக்கப்படுத்த உள்ளது தான். நீங்கள் எதுவும் சொல்லுங்களேன்.
என்னுடைய பேர் எஸ் ஏ அஸ்ரஃப் அலி, கருமையாத்தூரில் வசித்து வரோம், அறுநூற்றி ஐம்பத்தி நாலு. எல்லா சகோதரர்களுக்கும் சொல்ல விரும்புவது என்னென்னா, நம்மளுடைய இந்த தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களும் அமைப்புக்கு வருபவர்களும் பரவலாக்கப்பட வேண்டும். எல்லா அமைப்புகளிலும் சார்பிலிருந்தும் அதில் யார் நல்ல விஸ்வ நல்ல ஒரு அல்லாஹ்வுக்கு பயந்தவர்களாகவும் மற்றபடி செயல் உழக்கம் மிக்கவர்களாகவும் அவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். யார் குடும்ப பாரம்பரியத்திலிருந்து அவர்களை போடு இவர்களை போடுங்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு இது இருக்கக்கூடாது. ரெண்டாவது அன்டச்சபிள் இது இது சொல்லிங்களாங்களா, ஒரு இது இருக்குல்ல, இங்கெங்கே நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் பொதுக்குடியிலேயே அன்டச்சபிள் இருக்குது நம்மளுடைய நிர்வாகத்தில். கெடுத புக்கு வந்தவங்களுக்கு ஒரு கெடுத புக்கு, இங்கே பரம்பரையாக இருந்தவங்களுக்கு ஒரு கெடுத புக்கு ஃபாலோ பண்ணுறாங்க. இது புதுசாக நிர்வாகத்தில் வரக்கூடியவங்க மனசில் கவனத்தை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு அன்டச்சபிள் மெத்தடில் உள்ள ஒரு இல்லதை அவங்க வந்து நீக்கிறதுக்குள்ளே ஒரு இது பண்ணணும். மூணாவதாக இந்த பொதக்குடி நிர்வாகத்திலேருந்து இது வரைக்கும் நம்ம பள்ளிவாசல்லேருந்து எந்த ஒரு அனாச்சார விஷயங்களையும் வந்து நம்ம வந்து செஞ்சது கிடையாது. இப்போ புதுசாக வந்த நிர்வாகிகள் என்ன பண்ணிட்டாங்க, வெளியில் உள்ள அனாச்சாரத்தை அவர் யாரோ செஞ்சுட்டு போகிறாங்க, யாரோ ஒரு அவங்க செஞ்சுட்டு போகிறாங்க. அது கூட பள்ளிவாசலில் சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது தனிப்பட்ட குரூப்போ அது தனிப்பட்ட ஒரு இதாக தர்கா கமிட்டியோ ஏதோ ஒன்று செஞ்சுட்டு போகுது. அதை முத முத வந்து கொண்டாந்து பள்ளிவாசலில் சேர்த்தவங்க இப்போ உள்ள நிர்வாகம், அவங்கள நான் குறை சொல்ல வரல. ஆனால் புதுசாக ஏற்படுற நிர்வாகத்தில் வர்றவங்க அதை தவிர்க்கணும், கண்டிப்பாக அதை தவிர்க்க வேண்டிய விஷயம் அது. அதுதான் என்னுடைய தாழ்மையாக இது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
பள்ளிவாசல் நிர்வாகத்துக்கு வர வேண்டியவர்கள் இரையச்சம் உள்ளவர்களாக, நல்ல ஒழுக்கமுடையவர்களாக, இப்படிங்கிற அந்த அந்த கேரக்டரை டெஃபினிஷன் கொடுக்குறாங்க. ஆனால் அவங்கெல்லாம் யாருன்னு நீங்கள் அடையாளப்படுத்துக்க எங்களுக்கு உதவி பண்ணுங்கள். இப்போ நீங்கள் அந்த இரையச்சத்தோட ஒழுக்கமுடையவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் முன்னிறுத்துங்க. செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டில் நீங்கள் வாங்க, நான் இந்த பள்ளி நிர்வாகத்தில் நான் நிற்கிறேன்னு சொல்லுங்கள். இப்படி செய்யுங்க, இந்த கேரக்டர் உள்ள ஆளுங்களை தேர்ந்தெடுங்க, தொழுவையாளியாக இருக்கணும், இப்படி இருக்கணும் அப்படின்னு அந்த கேரக்டர்ஸ் நம்ம டிஃபைன் பண்ணுறோம். அந்த கேரக்டர்ஸ் வந்து எல்லாருக்குமே தெரியுது. அந்த கேரக்டர்ஸ் உள்ள ஆளுங்களை அடையாளப்படுத்துறது தான் நம்ம இது. அது ரொம்ப டிஃபிகல்ட், ரொம்ப டஃப்பு. அந்த அதை ஒதுக்கி நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். உங் நீங்கள் அந்த கே அந்த அந்த டெஃபினிஷனில் நீங்கள் சூட் ஆகுனீங்கன்னா தயவு செஞ்சு நீங்களும் வாலண்டியராக வாங்க. அவங்கள தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஏன் ஒதுங்குறீங்க? நல்லவர்கள் பதவியை தேடி வரும்போது நீங்கள் ஒதுங்கி போனீங்கன்னா தகுதி இல்லாதவர்கள் பதவிக்கு வருவார்கள். அதுதான் இங்கே நடக்கிறது. ஸோ அதனால் நீங்கள் உங்களுக்கு தகுதி இருந்தால் தயவு செய்து உங்களை நீங்களே முன்னிறுத்துங்க. அதை லிஸ்ட் எடுக்கிறோம். ஆனால் மற்றவர்களை நீங்கள் சப்போர்ட் பண்ணாதீங்க. இப்போ யாரோ ஒரு எக்ஸை நல்லவர்ப்பா அவர் நான் சொல்கிறேன்டா, அவருக்கு அதில் விருப்பம் இருக்கா விருப்பம் இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்களுடைய சுய விருப்பத்தோட நீங்கள் பதிவு பண்ணுங்கள். நான் மேலப்பள்ளிவாசல் மொஹல்லாவாசி, நான் முத்தவள்ளிக்கு நிற்க விரும்புகிறேங்கிற சொல்லுங்கள், தாராளமாக செய்வோம். இந்த மாதிரியான ஒரு இந்த இந்த கேண்டிடேட்ஸை அடையாளப்படுத்துறது தான் நம்மளுடைய இதாகவும் இருக்குது. அதிலேருந்து தான் நம்ம ஃபில்ட்ரு பண்ண போகிறோம். அதை கொண்டுட்டு போய் தான் உங்களை எல்லார்ட்டையும் நாங்கள் திரும்பி வந்து அணுக போகிறோம். இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, இதில் ஃபில்ட்ரு பண்ணி ஒரு த்ரீ கேண்டிடேட்ஸ் எடுங்க. அப்போ அன்னோபோஸ்ட் வர வரத்துக்கு தேர்தல் இல்லாத ஒரு நிர்வாகிகளை தேர்ந்தெடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறது தான் எங்களுடைய முயற்சியாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த முயற்சிக்கு தான் உங்களுடைய ஆதரவையும் சப்போர்ட்டையும் நாங்கள் கேட்டிருக்கோம். இன்ஷால்லா அதுபடி நீங்கள் கொஞ்சம் தொடர்ந்து கலந்துரையாடலுங்க. அடுத்தது வேறு யார் பேசணும்? அங்கே யார் போனோம்னா நாலு பேர் பேசுவாங்க, அதோட முடிஞ்சிடும். ப்ளீஸ் முடிஞ்ச அளவுக்கு இது நான் தான் சொன்ன மாதிரி இது ஒரு கம்யூனிட்டி ஹால் மீட்டிங் தான். இது இது ஃபார்மல் பேச்சு அதெல்லாம் தேவையில்லை, சாதாரணமாக பேசலாம், நம்ம கருத்தை பதிவு பண்ணிக்கலாம் இன்ஷால்லா.